போதும் போதும், வாழ்வை இழந்தது போதும் போதும் போதும். இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம், இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம், இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம். சலுகை கேட்டு கையேந்த மாட்டோம், சலுகை கேட்டு கையேந்த மாட்டோம், இழப்பீடு கேட்டு கையேந்த மாட்டோம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கைவிடு, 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 கைவிடு. மூன்றாவது சுரங்கத்திற்காக, மூன்றாவது சுரங்கத்திற்காக ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை, ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தும் முயற்சியை, கையகப்படுத்தும் முயற்சியை கைவிடு, கைவிடு. முறாய் கிராமங்களை அப்புறப்படுத்தும் முயற்சியை கைவிடு, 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 கைவிடு. என்எல்சி நிர்வாகமே, என்எல்சி நிர்வாகமே, மோடி அரசு, மோடி அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைவிடு, கைவிடு, முற்றிலும் கைவிடு. மூன்றாவது சுரங்க திட்டத்தை, மூன்றாவது சுரங்க திட்டத்தை கிராமத்து மக்களை அப்புறப்படுத்தும் முயற்சியை, விரட்டி அடிக்கும் முயற்சியை, அகதிகளாக்கும் முயற்சியை, அனாதிகளாக்கும் முயற்சியை கைவிடு, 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 கைவிடு. அனுமதியும், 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 அனுமதியும். மூன்றாவது சுரங்க நிலம் கையகப்படுத்தும் முயற்சியை, நிலம் கையகப்படுத்தும் முயற்சியை அனுமதியோம், அனுமதியோம். விரட்டி அடிப்போம், விடமாட்டோம். தாய் மண்ணை விடமாட்டோம், பிறந்த மண்ணை விடமாட்டோம், வளர்ந்த மண்ணை விடமாட்டோம், வாழ்ந்த மண்ணை விடமாட்டோம்.
எங்களுக்கே சொந்தமானது, எங்களுக்கே சொந்தமானது. இந்த மண் தாய் மண், எங்கள் மண் தாய் மண். ஒரு போதும் விடமாட்டோம், ஒரு போதும் விடமாட்டோம். மின்சாரம் தயாரிக்க, மின்சாரம் தயாரிக்க எங்கள் வாழ்வை இழக்க வேண்டுமா? எங்கள் வாழ்வை இழக்க வேண்டுமா? விடமாட்டோம், விடமாட்டோம், ஒரு போதும் விடமாட்டோம், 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 ஒரு போதும் விடமாட்டோம். மத்திய அரசு, மத்திய அரசு, அரசு, கனிம வளத்தை கொள்ளையடித்து, கனிம வளத்தை கொள்ளையடித்து அதானி அம்பானி கார்பரேட் கும்பலை குழிப்பதற்கா, குழிப்பதற்கா மூன்றாவது சுரங்கம் வேண்டும். எங்கள் மண்ணை விட மாட்டோம், பிறந்த மண்ணை விட மாட்டோம், வாழ்ந்த மண்ணை விடமாட்டோம், ஒரு போதும் விடமாட்டோம். ஒரு பிடி மண்ணை கூட, ஒரு பிடி மண்ணை கூட அள்ளுவதற்கே விடமாட்டோம். உயிரை கொடுத்தும் தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். கொள்ளை கும்பலை விரட்டி அடிப்போம், கொள்ளை கும்பலை விரட்டி அடிப்போம். கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்க, தாரை வார்க்க மோடி அரசு செய்கின்ற சதி முயற்சியை முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம். சதி முயற்சியை முறியடிப்போம். மின்சாரம் வேண்டுமெனில், மின்சாரம் வேண்டுமெனில் மாற்று முயற்சி செய்வதற்கு, மாற்று திட்டம் செய்வதற்கு எங்களுக்கே சொந்தமானது, எங்களுக்கே சொந்தமானது. எங்கள் மண் தாய் மண். ஒரு போதும் விடமாட்டோம், ஒரு போதும் விடமாட்டோம். தயாரிக்க தொழில் அதிபர்கள் கொழிப்பதற்கு மின்சாரம் தயாரிக்க ஒரு போதும் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். மத்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மோடி அரசே முயற்சி செய். ஆந்திராவை சார்ந்த மகாலட்சுமி நிறுவனத்திற்கு, தனியார் நிறுவனத்திற்கு தாரை வார்க்க மூன்றாவது சுரங்கம், தாரை வார்க்க மூன்றாவது சுரங்கம். எங்கள் வாழ்வை பறி கொடுத்து, எங்கள் வாழ்வை பறி கொடுத்து மின்சாரம் தயாரிப்பதற்கு அனுமதியோம், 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 அனுமதியோம். முயற்சிக்காதே, முயற்சிக்காதே, எங்களை விரட்டி அடிக்க, தாய் மண்ணிலிருந்து விரட்டி அடிக்க, பிறந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்க முயற்சிக்காதே, முயற்சிக்காதே, மோடி அரசே முயற்சிக்காதே. பாதுகாப்போம், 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 வாழ்வாதாரத்தை பாதுகாப்போம், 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 தாய் மண்ணை பாதுகாப்போம், நில வளத்தை பாதுகாப்போம், நீர் வளத்தை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், இயற்கையை பாதுகாப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், மோடி கும்பலை விரட்டி அடிப்போம். அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட் கும்பலுக்கும் ஏமாந்தது போதும் போதும், ஏமாந்தது போதும் போதும், வாழ்வை இழந்தது போதும் போதும், வாழ்வை இழந்தது போதும் போதும்.